எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். அந்த போஸ்ட் மரத்துலேருந்து இந்த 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 கண்டு இருக்கு பாருங்கள், இது வரையும் இருக்குது. மொத்தம் நாலு செய், ஒன்று ரெண்டு மூணு நாலு செய்யுது. இது எங்கே இருக்குன்னா சிட்டம்பட்டி புது பைபாஸ் இந்த ரவுண்டா போர்டு பக்கத்தில் தான் இருக்குது. இந்த உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், ரெக்கோ சிட்டின்னு சொல்லி ஒரு இந்த அப் வீடெலாம் கட்டிப்பாங்க அப்பார்ட்மெண்ட்ஸ், அதுக்கு பேக் சைடு தான் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. இடம் நல்லா அருமையாக இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு செய் பைபாஸ் பக்கத்துலேயே தான் இருக்குது. பைபாஸ் பக்கத்தில் தான் அந்த இடம் அமைஞ்சிருக்கு. அதாவது சிட்டம்பட்டி பைபாஸ் ரவுண்டாக போர்டு வருதுல்ல, அது பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த பார்த்தா உங்களுக்கு தெரியும். தான் டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் இருக்குது. ஒரே ஓனர் தான். சிட்டம்பட்டி பஞ்சாயத்தில் தான் இந்த இடம் வருது. பாருங்களா, ரோடு முகப்புலேயே இருக்குது. இது புது பைபாஸு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு நூறு இரநூறு மீட்டர் தான் வரும். இந்த ரவுண்டா போர்டு பஸ் ஸ்டாண்டு ரெடி பண்ணுறாங்களே இந்த இடத்துல இருந்து. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு வந்து மூன்றரை லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஒரு சென்டு மூன்றரை லட்சம் பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள். ஒரு ஏக்கர் பன்னெண்டு சென்டு.